வணக்கம் நண்பர்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அனைவர் மீதும் சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டும். செய்திகளுக்கு அப்பால் சில செய்திகள், செய்திகளுக்கு அப்பால் சில செய்திகள் என்ற இந்த மகுடத்திலே ஒரு புதிய நிகழ்ச்சியோடு வியூகம் TV இணைந்திருக்கிறது. அந்த அடிப்படையிலே இன்றைய தினம் ஜூலை மாதம் பத்தாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இன்று பரவலாக பேசப்படுகின்ற, இன்று மாத்திரமல்ல கடந்த ஒரு சில நாட்களாக பேசப்படுகிற செய்திகள், இந்த செய்திகள் சொல்ல வருகின்ற செய்திகள் பற்றியெல்லாம் கொஞ்சம் வித்தியாசமாக சுவாரஸ்யமாக ஆஹ் நாங்கள் சில விடயங்களை உங்களுக்காக திறப்புகின்றோம். அதாவது மிக முக்கியமாக நாங்கள் சொல்ல வேண்டும், இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பதினாறு வருடங்கள் கடந்து விட்டன. முடியாத நிகழ்வுகளை செம்மணியிலே ஆஹ் அரங்கேற்றி இருக்கிறார்கள். குறிப்பாக மனிதர்கள் இப்படி சக மனிதர்களை கொன்று புதைப்பதற்கு மனிதர்கள் இந்த சம்பவங்கள் நடைபெற்றிருக்கின்றன. இந்த செம்மணி தொடர்பாக ஊடகங்களிலே பொது வழிகளிலே வருகின்ற புகைப்படங்களை பார்க்கின்ற போது உண்மையிலேயே உள்ளம் மிக மிக சோகத்தில் ஆழ்ந்து போகிறது. அண்மையிலேயே நான் ஒரு புகைப்படத்தை பார்த்தேன். ஆஹ் குறிப்பாக ஒரு பாடசாலை மாணவி, ஒரு சிறுமியாக இருக்க வேண்டும், அவருடைய பாடசாலை பையுடன் சேர்த்து, அந்த பேக்குடன் சேர்த்து அவர் கொல்லப்பட்டு புதைக்கப்பட்டிருக்கின்ற அந்த காட்சி. ஒரு என்ஜிஓ அந்த பேக் கொடுத்திருக்கிறது, அந்த பையை கொடுத்திருக்கின்றார்கள். ஒரு சர்வதேச அந்த அந்த லோகோ அந்த பையிலே இருக்கிறது. அந்த பிள்ளை இல்லை இப்போது. இதையெல்லாம் பார்க்கின்ற போது மிகுந்த வேதனை. உண்மையிலேயே யுத்தத்தின் வடுக்கள் எத்தனை காயங்களை எங்களிலே ஏற்படுத்தி போயிருக்கிறது. அந்த காயங்கள், அந்த வடுக்கள், அந்த ரணங்கள் இன்னும் மாறவில்லை. இப்படியான சூழலிலே இப்போது அந்த செம்மணி புதைகுழி விவகாரம் சூடு பிடித்திருக்கிறது. பரவலாக அரசியல்வாதிகள் எல்லாம் இது இது தொடர்பாக பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். பேசிக் கொண்டிருக்கின்ற இந்த சூழலிலே நேற்றைய தினம் பார்லமெண்டத்தில் ஜனநாயக சோசியலிச குடியரசு உயர் பார்லமெண்டத்திலே ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசுடைய தலைவர் ரவுப் ஹக்கீம் அவர்கள் இந்த செம்மணியோடு தொடுத்து சில விடயங்களை பேசியிருக்கின்றார். அது குறிப்பாக கிழக்கு மாகாணத்திலே அம்பா மன்னிக்க வேண்டும், மட்டக்களப்பு மாவட்டத்திலே குருக்கள் மடம் என்ற இடத்திலே நடைபெற்ற இந்த விவகாரம். குறிப்பாக குருக்கள் மடத்திலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளிலே இந்த சம்பவம் நடைபெற்றிருக்கிறது. குறிப்பாக புனித ஆண்டுதான் இந்த சம்பவம் நடைபெற்றது. ஹஜ்ஜாஜிகளை குருக்கள் மடம் என்கின்ற இடத்தில் வைத்து கடத்தி அவர்களை ஒரு கடற்கரை புறமாக, கடற்கரை ஓரமாக கொண்டு போய் அவர்களை புதைத்திருக்கிறார்கள். முஸ்லிம்கள் அவ்வளவு பேரும் காத்த நகரை சேர்ந்தவர்கள், காத்தான்குடியை சேர்ந்தவர்கள். இவர்களுக்கும் நீதி வேண்டும், இவர்களுக்கான விசாரணை முன்னெடுக்கப்பட வேண்டும். குறிப்பாக செம்மணிக்கு சர்வதேச விசாரணை கோரி இப்போது தமிழ் அரசியல்வாதிகள், தமிழ் ஆஹ் தரப்பை ஆஹ் முன்னிலைப்படுத்துகின்ற பல அரசியல்வாதிகள் இந்த செம்மணி செம்மணியின் அந்த கோரத்தை, அந்த செம்மணி படுகொலைக்கான நியாயத்தை கோரி பல ஆண்டுகளாக, பல தசாப்தங்களாக அவர்கள் தொடர்ச்சியாக நீதி விசாரணை கோரி போராடி கொண்டிருக்கின்றார்கள். உயர் சபைகளில் பேசிக் கொண்டிருக்கின்றார்கள், மக்கள் மத்தியிலே விழிப்புணர்வுகளை ஏற்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள். அண்மையிலே அதன் ஒரு தொடர்ச்சியாக ஸ்ரீதரன் எம்பி அவர்கள் சொன்னார்கள், செம்மணிக்கு சர்வதேச விசாரணை வேண்டும், சர்வதேச விசாரணைக்கான ஒரு தூண்டுகோலாக செம்மணி இருக்கும். செம்மணி என்ற போது குருக்கள் மடம் விவகாரத்தை பேசலாமா என்று ஒரு சாரார் ரவுப் ஹக்கீம் அவர்களை நோக்கி தமது விரலை நீட்டிக் கொண்டிருக்கிறார்கள். உண்மையிலேயே அவர்கள் பேசுவதிலும் பல நியாயங்கள் இருக்கின்றன. ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் தலைவர் ரவுப் ஹக்கீம் அவர்கள் கடந்த காலங்களிலே பல அரசாங்கங்கள், குறிப்பாக மஹிந்த அரசாங்கத்திலும் ஒரு முக்கியமான அமைச்சராக இருந்தார், நீதி அமைச்சராக இருந்தார். அதுபோல நல்லாட்சியிலும் முக்கிய ஒரு அங்கமாக இருந்தார். ஒரு காத்திரமான அந்த அரசை தாங்கி பிடிக்கிற சக்தியாக ரவுப் ஹக்கீம் அவர்கள் இருந்தார்கள். அதுபோல ஆஹ் தொடர்ச்சியாக அவர் பல்வேறு அமைச்சு பதவிகளில் இருந்தார். குருக்கள் மடம் விவகாரம் நடைபெற்றது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு. தொண்ணூறுகளிலே அது நடைபெற்ற விவகாரம். தொண்ணூறுகளுக்கு பிறகு குறிப்பாக ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ், தொண்ணூறுகளுக்கு முற்பட்ட காலங்களிலிருந்து ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் கிழக்கு மாகாணத்திலும் நாடு பூராக முஸ்லிம்கள் மத்தியிலே கோல் வச்சு கொண்டிருக்கிறது. எனவே அந்த காலங்களில், அதுபோல தொண்ணூறுக்கு பிற்பட்ட காலங்கள், இந்த குருக்கள் மட விவகாரம், அந்த ஹஜ்ஜாஜிகள் படுகொலை செய்யப்பட்ட, கடத்தி மனித புதைகளிலே புதைக்கப்பட்ட விவகாரத்துக்கு பின்னராக பல்வேறு சந்தர்ப்பங்கள் இருந்தன இதற்கான நீதி கோரி. இப்படியெல்லாம் இருக்கின்ற போது அந்த நேரங்களிலே இதையெல்லாம் பேசாமல் இப்போது எந்தவித ஆட்சி அதிகாரமும் மற்ற வெறும் ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக இருந்து கொண்டு நீங்கள் பேசலாமா ரவுப் ஹக்கீம் அவர்களே என்று அரசியல் சார்பாகவும் அதுபோல பொது வெளிகளிலும் பலர் பேசி ரவுப் ஹக்கீம் மீது விரல் நீட்டிக் கொண்டிருக்கின்றார்கள். ஒரு ஒரு பக்கம் அது ஒரு நியாயமான கருத்தாக இருந்தால் ரவுஃப் ஹக்கீம் பேசியது ஒரு பொறு ஒரு இந்த வேளையிலே செம்மணி விவகாரம் சூடு பிடித்திருக்கிறது. செம்மணி விவகாரத்துக்கான நீதி நிலைநாட்டப்பட வேண்டும் என்பதிலே ஒட்டுமொத்தமாக எல்லோருமே ஒருமித்த கருத்தில் இருக்கின்றார்கள். அதில் எந்த பாகுபாடும் இல்லை. குறிப்பாக இந்த நாட்டிலே யுத்தத்தின் வடுக்களால், போரின் வடுக்களால் மிக மோசமாக பாதிக்கப்பட்ட தமிழ் சமூகம் போல, சிங்கள சமூகம் போல, சிங்கள மக்கள் போல அதற்கு சமதையாக பாதிக்கப்பட்டவர்கள் முஸ்லிம்கள். யுத்தத்தின் கோர வடுக்களை ஆஹ் இருதலை கொள்ளி எறும்பு என்று சொல்வார்கள் அல்லவா, இருபக்கம் மத்தளத்துக்கு இருபக்கம் அடி என்று சொல்வார்கள் அல்லவா, அதுபோல பல முனைகளிலிருந்து இந்த யுத்தத்தின் வடுக்களால் பாதிக்கப்பட்டவர்கள். யுத்தம் மாத்திரமல்ல, பல முனைகளிலே இனத்துவ நெருக்குவாரங்கள், யுத்தத்தின் நெருக்குவாரங்கள் என்று முஸ்லிம்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். இப்படியான சூழலிலே ரவுஃப் ஹக்கீம் அவர்கள் குருக்கள் மடம் விவகாரத்தை நேற்றைய தினம் பார்லமெண்டில் பேசியிருக்கிறார். பேசியதன் பின்னராக வந்த இந்த அதிர்வலைகள் குறித்து தான் நாங்கள் பேச வேண்டும். அதாவது செம்மணி விடயம் பேசப்பட்டுக் கொண்டிருக்கின்ற போது ஏன் குருக்கள் மடம் விவகாரத்தை பேசக்கூடாது, பேசப்பட வேண்டும் என்று சொல்லுகிறவர்கள் ரவுஃப் ஹக்கீம் ஏன் பேச வேண்டும் என்று கூறுகிறார்கள். ரவுஃப் ஹக்கீம் ஒரு அரசியல்வாதி, ஒரு அரசியலுக்காக இதனை பேசுகிறார். ரவுஃப் ஹக்கீம் பேசுவதில் ஒரு உள்ளார்ந்தமான ஒரு இதய சுத்தியான வாதம் இல்லை என்று ஆஹ் சில அரசியல் நோக்கர்கள், அது போல சிவில் சமூக செயற்பாட்டாளர்கள், குறிப்பாக தமிழ் மக்கள் சார்பாகவும் கருத்துக்களை முன்வைக்கின்றார்கள், முஸ்லிம் மக்கள் சார்பாக முன்வைக்கின்றார்கள். ஆனால் ரவுஃப் ஹக்கீம் பேசிய தருணம் சரி என்று சிலர் வாதிடுகின்றார்கள். என்றால் முஸ்லிம்களின் ஒரு தலைவராக இருக்கின்ற ரவுஃப் ஹக்கீம் செம்மணி விவகாரம், அதற்கான நீதி நிலைநாட்டப்படுகிற நிலைநாட்ட முனைப்புகள் எடுக்கப்படுகிற இந்த அரசாங்கத்திலே, குறிப்பாக தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்திலே ஒரு நீதி நிலைநாட்டப்படும் என்ற ஒரு நம்பிக்கையோடு பல விவகாரங்கள் இப்போது வெளிவந்து கொண்டிருக்கின்றன. எனவே அப்படியான ஒரு சூழலிலே இந்த குருக்கள் மடம் விடயத்திலும் ஒரு நீதி நிலைநாட்டப்பட வேண்டும் என்று ஒரு ஒரு விடயத்தை ஒரு பார்லமெண்ட் உறுப்பினராக, ஒரு முஸ்லிம் கட்சியின் தலைவராக அவர் எப்போதோ பேசியிருக்க வேண்டியவர், இது தொடர்பாக ஆக்கப்பூர்வமான விடயங்களை செய்திருக்க வேண்டியவர் இப்போது பேசுகிறார். எனவே இது பொருத்தமானதுதான், இந்த நேரத்திலே இது பொரு அவர் பேசுவது சரி என்கின்ற என்று வாதிடுகின்றவர்களும் இருக்கிறார்கள். ஆனால் ஒரு விடயம் சொல்ல முடியும், எந்த ஒரு விடயத்திலும் எந்த விவகாரம் பேசிக் கொண்டிருக்கின்ற போது இதற்கான நீதி நிலைநாட்டுகின்ற போது இந்த விடயத்தை பேசக்கூடாது என்று நாங்கள் யாரையும் விடாப்பிடியாக சொல்ல முடியாது. எனவே ஆஹ் செம்மணிக்கு நீதி கிடைக்க வேண்டும், யுத்தத்தால் பாதிக்கப்பட்ட ஏனைய காணாமல் ஆக்கப்பட்ட தமிழர்களுக்கு நீதி கிடைக்க வேண்டும், காணாமல் ஆக்கப்பட்ட முஸ்லிம் மக்களுக்கு நீதி கிடைக்க வேண்டும், காணாமல் ஆக்கப்பட்ட கிறிஸ்தவ மக்களுக்கு நீதி கிடைக்க வேண்டும், காணாமல் ஆக்கப்பட்ட சிங்கள மக்களுக்கு நீதி, ஒட்டுமொத்தமாக மானுட குலத்துக்கு விரோதமாக இந்த நாட்டிலும் இந்த உலகத்திலும் என்னென்ன சம்பவங்கள் நடைபெற்றிருக்கின்றனவோ அத்தனை மக்களுக்கு எதிராகவும் நீதி நிலைநாட்டப்பட வேண்டும். இது இனம், மதம், மொழி சார்ந்து பேசுகிற ஒரு பிரச்சனை அல்ல.
செம்மணி எவ்வளவு கோரமோ அது போல ஒரு மிக மிக கொடூரமான ஒரு விடயம் குருக்கள் மடம் சம்பவம். ஹஜ் செய்துவிட்டு ஆஹ் அந்த கடமைகளை நிறைவேற்றிவிட்டு புனித மக்கமா நகரிலிருந்து கொழும்புக்கு வந்து கொழும்பிலிருந்து ஊர் திரும்பிக் கொண்டிருந்தவர்கள் கல்முனை மட்டக்களப்பு பிரதான வீதியிலே குறிப்பாக ஆஹ் காத்தான்குடியைச் சேர்ந்தவர்கள் தான் இதிலே அதிக அளவான பிரஜைகள் இருந்தார். ரவுஃப் ஹக்கீம் எந்த நோக்கத்துக்காக இதனை பேசினாரோ இல்லையோ, நீதி நிலைநாட்டப்பட வேண்டும் என்று சொல்லி பரவலாக காத்தான்குடியைச் சேர்ந்த பலர் சிவில் சமூக செயற்பாட்டாளர்கள் தொடர்ச்சியாக கேட்டுக்கொண்டிருக்கின்றார்கள். காத்தான்குடி அரசியல்வாதிகள் மாத்திரமல்ல, முஸ்லிம் சமூகத்தில் இருந்து பலர் தொடர்ச்சியாக இந்த விடயத்தை பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். குறைந்தபட்சம் குரு குருக்கள் மடத்திலே இருக்கின்ற அந்த மனித புதைகுழிகளை சந்தேக குறிப்பாக அந்த அங்கே இவர்கள் புதைக்கப்பட்டதாக, ஹஜ்ஜாஜிகள் புதைக்கப்பட்டதாக நம்பப்படுகின்ற அந்த அந்த இடத்தை அடையாளப்படுத்தி அதனை அந்த புதைக்குழிகளை தோண்டி அங்கிருக்கின்ற அந்த எலும்புகளை கூட தாருங்கள், தயவு செய்து எங்களுடைய இஸ்லாமிய முறைப்படி நாங்கள் அடக்கம் செய்வதற்காகவே தாருங்கள் என்று காத்தான்குடி மக்கள் தொடர்ச்சியாக இருபது வருடத்துக்கும் அதிகமாக நான் நினைக்கின்ற அளவுக்கு அவர்கள் தொடர்ச்சியாக கோரிக்கை விடுத்துக் கொண்டிருக்கின்றார்கள். எனவே இதை ஒட்டி செம்மணி நேரத்தில் இதனை குருக்கள் மடம் விவகாரத்தையும் கொண்டு செல்லலாமா பேசலாமா என்கின்ற கதையாடல் ஆஹ் இப்போது எழுந்து கொண்டிருக்கிறது. இதிலே இருக்கின்ற செய்தி ஆஹ் இது இதனை பேசியவர் ரவுஃப் ஹக்கீம். ரவுஃப் ஹக்கீம் என்கின்ற அரசியல்வாதி, முஸ்லிம் கட்சியின் தலைவர், கடந்த காலங்களிலே பல அரசாங்கங்களிலே ஒரு முக்கிய அங்கமாக இருந்தவர், முக்கிய அமைச்சராக இருந்தவர், அமைச்சரவை அந்தஸ்தில் அமைச்சராக இருந்தவர். ஆஹ் குறிப்பாக பெருந்தேசிய அரசியல்வாதிகளிலே பெருந்தேசிய ஆஹ் அரசுகளிலே ஆஹ் முட்டுக் கொடுத்துக் கொண்டிருந்தவர், அந்த கட்சிகளின் அந்த அரசமைப்புக்கு ஒரு முக்கிய அங்கமாக இருந்தவர். அந்த நேரங்களிலே முஸ்லிம்களின் ஒரு பிரதான பிரச்சனையாக இருந்த இந்த பிரச்சனையை பேசாமல் செம்மணி விவகாரத்தை ஏன் பேசுகிறார் என்று கேட்கிறார்கள். எனவே இதிலே நியாயங்கள் இருந்த போதும் ரவுஃப் ஹக்கீம் மாத்திரம் இதனை பேசவில்லை. ரவுஃப் ஹக்கீமோடு இணைந்து பலர் மக்களின் குமுறல்கள் இருக்கின்றன. இந்த விவகாரங்களும் பேசப்பட வேண்டும், செம்மணிக்கும் நீதி கிடைக்க வேண்டும், குருக்கள் மடத்துக்கும் நீதி கிடைக்க வேண்டும். இந்த இந்த இலங்கையிலே எங்கெங்கெல்லாம் ஆஹ் மனித அவலங்கள் நிகழ்ந்தனவோ, மனித படுகொலைகள் நிகழ்ந்தனவோ, அவர் எல்லோருக்கும் நீதி கிடைக்க வேண்டும் என்பதுதான் எல்லோருடைய ஒரு வாதமாக இருக்கிறது. எனவே இறுதியாக இந்த செய்திகளுக்கு அப்பால் செய்தி நிகழ்ச்சியை நாங்கள் சொல்லக்கூடிய ஒரு விடயம், குறிப்பாக செம்மணி பேசுகின்ற தருணத்திலே குருக்கள்மடம் விவகாரத்தை பேசக்கூடாது என்கின்ற அந்த வாதம் ஆஹ் சரியானதாக இல்லை. அந்த வாதம் குறிப்பாக ரவுப் ஹக்கீம் அவர்கள் பேசுகிறார் என்பதற்காக ஆஹ் இதனை முன்வைத்து பேசுவது என்பது ஒரு மானுட தார்மீகமாக இருக்காது என்று நாங்கள் நம்புகின்றோம். சரி, இந்த விவகாரம் இப்படி. மற்றொரு விடயம், இப்போது இன்று ஒரு மிக முக்கியமான ஒரு செய்தி, செய்திகளுக்கு அப்பால் செய்தி கொண்டு வருகிற மற்றும் ஒரு செய்தி. இப்போது இந்த இறக்குமதி செய்யப்பட்ட பால்மாவுக்கு, குறிப்பாக நானூறு கிராம் அந்த இறக்குமதி செய்யப்பட்ட பால்மாவுக்கு இப்போது நூறு ரூபாய் அதிகரித்திருக்கிறது என்கின்ற ஒரு செய்தி காலை வேளையிலே இந்த ஏழை எளிய நடுத்தர மக்களின் அந்த இதயத்திலே ஒரு பெரிய ஒரு சுமையாக, ஒரு சுமையான செய்தியாக வந்து விழுந்திருக்கிறது. அதாவது இப்போது நான் நினைக்கின்ற அளவுக்கு ஒரு அங்கர் பால்மா நான் நினைக்கின்ற அளவுக்கு ஆயிரத்தி ஐம்பது, ஆயிரத்தி நூறு, ஆயிரத்தி முப்பது கிழக்கு மாகாணத்திலே, அம்பாறை மாவட்டத்தில் சில இடங்களில் ஒவ்வொரு இடங்களிலும் வித்தியாசமாக விற்கின்றார்கள். இப்போது ஒரு நானூறு கிராம் அங்கர் பால்மாவை வாங்குவதற்கு ஒரு ஆயிரத்தி இருநூறு ரூபாய் பணம் வேண்டும். ஒரு ஏழை எளிய குடும்பத்துக்கு அது மிகப்பெரிய ஒரு சுமை, ஒரு நடுத்தர குடும்பத்துக்கும் அது ஒரு மிகப்பெரிய ஒரு சுமை. ஒரு ஒரு பால்மாவுக்காக ஒரு ஆயிரத்தி இருநூறு ரூபாவை செலவழிப்பது என்பது இந்த காலத்திலே, பொருளாதார நெருக்கடி மிக்க காலத்திலே, வாழ்க்கை செலவு அதிகரித்த இந்த காலத்திலே அது ஒரு மிகப்பெரிய ஒரு சுமையான ஒரு விடயமாகத்தான் நாங்கள் பார்க்கின்றோம். அதுபோல அதே பால்மாவை ஒரு ஒரு கிலோ ஒரு பால்மாவை, ஒரு அங்கர் பால்மாவை, ஒரு அது போல வெளிநாட்டிலிருந்து இறக்குமதி செய்கின்ற ஒரு பால்மா பக்கெட்டை வாங்குவதற்கு குறைந்தபட்சம் ஒரு மூவாயிரம் ரூபாய் தேவைப்படும். இப்போ உள்ள இப்ப இருக்கிற மூவாயிரத்துக்கு அதிகமாக தேவைப்படும். எனவே ஒரு கிலோ அங்கர் பால்மா நான் நினைக்கின்ற அளவுக்கு மூவாயிரம் ரூபாய்க்குள்ளதான் இருந்தது. இப்ப ஒரு ஒரு கிலோ பால்மாவுக்கு இருநூற்றி ஐம்பது ரூபாய் கூட்டியிருக்கிறாங்க. இறக்குமதி செய்யப்பட்ட பால்மாவுக்கு ஒரு கிலோவுக்கு இருநூற்றி ஐம்பது ரூபாய் அதை அதிகரிச்சிருக்கிறாங்க. அதனால ஆஹ் அதுல இருந்து சேர்த்து பார்த்தா இன்னும் அது ஒரு அதிகரித்த ஒரு விலையை கொண்டு வருகிறது. ஆனால் உண்மையிலேயே இந்த அரசாங்கம், தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம், ஆஹ் இந்த தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்துக்கு மக்கள் வாக்களித்ததன் பலனை அனுபவிப்பதற்கு இன்னும் நாட்கள் வேண்டுமா என்று கேட்கின்ற அளவுக்கு இந்த விலை அதிகரிப்புகள் மிகுந்த ஆஹ் அந்த அரசு மீதான ஒரு அதிருப்தியை கொண்டு வருவதாகவே நாங்கள் பார்க்கின்றோம். ஆஹ் அண்மையிலே எரிபொருளுக்கும் விலை அதிகரித்திருக்கிறார்கள், அதுபோல இப்போது பால்மாவுக்கும் விலை அதிகரித்திருக்கிறது. இதனால் மக்களின் அந்த வாழ்க்கை சுமை மென்மேலும் ஆஹ் கூடிக்கொண்டே போகிறது. தேசிய மக்கள் சக்தி அரசு குறிப்பாக எதை சொல்லி இந்த இந்த அரசை ஏற்றுக்கொண்டதோ, இந்த அர இந்த அரியணையில் ஏறிக்கொண்டதோ, ஆனால் அதற்கான பலன்கள் இல்லாமல் மக்கள் இந்த இடத்திலே, அதாவது இந்த விடயத்திலே குறிப்பாக நூற்றுக்கு ஒரு எழுபது எண்பது விதமான மக்கள் இந்த வாழ்க்கை சுமை அதிகரிப்பால் தான் ஏலவே இருந்த அரசுகள் மீது, குறிப்பாக கோட்டாபாய ராஜபக்ஷ அவர்களை இந்த நாட்டிலிருந்து குறிப்பாக அவரது ஜனாதிபதி பதவியிலிருந்து அவர் அவரை துரத்தியதற்கு காரணம் பொருளாதார சுமை. பொருளாதார சுமை காரணமாகத்தான் மக்கள் வீதிக்கு வந்தார்கள். பெருந்திரளான மக்கள் வீதிக்கு வந்து விட்டார்கள். தலைநகரை சூறையாடி தலைநகரிலே ஜனாதிபதி மாளிகை உள்ளிட்ட பல இடங்களிலே அவர்கள் தொடர்ச்சியாக போராட்டம் செய்து நாட்டின் பல பாகங்களிலே அந்த போராட்டத்தின் தொடர்ச்சி பின்னிக்கொண்டு அது தொடர்ச்சியாக அந்த போராட்டம் வெற்றி பெற்று கோட்டாவை அகற்றும் வரை அந்த போராட்டம் தொடர்ந்தது. அதற்கு காரணம் பொருளாதார நெருக்கடி, அப்போது இருந்த விலைவாசிகள் உயர்வு, இதுதான் பிரதான காரணம். எனவே இப்படியெல்லாம் நாங்கள் செய்ய மாட்டோம், நாங்கள் ஒரு ஒரு விலைவாசியற்ற மக்களுக்கு ஒரு நியாயமான ஒரு பொருளாதார சுமையற்ற ஒரு ஆட்சியை கொண்டு வருவோம் என்று சொன்னவர்கள் மீண்டும் மீண்டும் இதனை முக்கியமான அத்தியாவசிய பொருட்களின் விலைகளை உயர்த்துகின்றார்களே என்கின்ற ஒரு ஆதங்கம் இப்போது வந்து கொண்டிருக்கின்றது. எனவே இது தொடர்பாக அரசாங்கம் மீள்பரிசீலனை செய்ய வேண்டும். இந்த விலைவாசி, குறிப்பாக பால்மா என்பது ஒரு ஒவ்வொரு குடும்பத்துக்கும், அது ஏழை குடும்பமாக இருக்கட்டும், நடுத்தர குடும்பமாக இருக்கட்டும், எந்த குடும்பமாக இருக்கட்டும், மிக அவசியமானது. எனவே இதிலே ஆஹ் பலர் நூற்றுக்கு நூறு வீதமானவர்கள் இந்த விலைவாசியால் அவர்கள் சிறிதளவேனும் பெரிதளவேனும் பாதிக்கப்படுவார்கள் என்கின்ற ஒரு செய்தி இருக்கிறது. எனவே தொடர்ச்சியாக இந்த விலைவாசி ஏற்றங்கள் ஆஹ் மக்களுக்கு ஒரு நல்ல சமீட்சையை, மக்களுக்கு ஒரு நல்ல சகுனத்தை கொண்டு வராது. மக்கள் உண்மையிலே இது தொடர்பாக ஆதங்கப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள் என்பதையும் உரியவர்கள், அரசாங்க அதிகாரிகள், அரசியல்வாதிகள், குறிப்பாக கடந்த காலங்களிலே ஏனைய அரசாங்கங்கள் குறித்து பல விமர்சனங்களை செய்து இப்போது தமது ஆட்சி கட்டிலே ஏறி இருக்கின்ற ஆஹ் எங்களுடைய மரியாதைக்குரிய ஜனாதிபதி ஆஹ் அனுரகுமார திசாநாயக் அவர்கள் இதனை கருத்தில் கொள்ள வேண்டும். இந்த விலைவாசி ஏற்றம் என்பது மக்களுக்கு ஒரு பெரும் சுமையாக மாறிவிடக் கூடாது என்று கூறிக்கொண்டு செய்திகளுக்கு அப்பால் செய்தி இப்படி பல செய்திகளை கொண்டு வரும். இன்று நாங்கள் இரண்டு செய்திகளை கொண்டு வந்து மக்களின் கருத்துக்களோடு மக்களின் ஆதங்கங்களோடு ஒட்டிய கருத்துக்களை உங்களுக்கு முன்வைத்திருக்கின்றோம். தொடர்ச்சியாக இன்னும் பல செய்திகளோடும் இது போன்ற கருத்துக்களோடும் சந்திப்போம். நிகழ்ச்சியிலே உதவி தயாரிப்பாளர் ஆத்திக்கோடு மற்றும் ஒரு செய்திகளுக்கு அப்பால் ஒரு செய்தி, செய்திகளுக்கு அப்பால் சில செய்திகள் நிகழ்ச்சியோடு சந்திப்போம். விடைபெறும் நான் உங்கள் பிரியமான எஸ் தனுஷ். குரலற்ற மக்களின் குரல் என்றும் மக்களின் உணர்வுகளோடும் மக்களின் செய்திகளோடும் என்றும் தொடர்ச்சியாக உங்களை சந்திக்கும் என்ற நம்பிக்கையோடு விடைபெறுகின்றோம்.